டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் பிரதமரை சந்தித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிரதமர் மோடிக்கு தடம் பெட்டகத்தை பரிசாக வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி, பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதி கோருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மெட்ரோ திட்ட இரண்டாம் கட்ட பணிக்கான மத்திய அரசு பங்கு ரூபாய் 33,593 கோடியை ஒதுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குங்க.
அரசுமுறை பயணமாக டெல்லி வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin சற்று நேரத்திற்கு முன்பாக பிரதமர் மோடியை அவருடைய அலுவலகத்தில் வைத்து சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பினுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், தமிழக நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை பிரதமர் மோடியிடம் தமிழக முதலமைச்சர் எடுத்துரைக்க இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால், தமிழகத்திற்கான கல்விக்கான அந்த நிதி என்பது விடுவிக்க வேண்டும். 3000 கோடிக்கு மேலாக அந்த நிதி என்பது மத்திய அரசுடைய பங்கு விடுவிக்க விட வேண்டியது இருக்கிறது. அதனை உடனடியாக விடுவிப்பதற்கான அந்த கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி என்பது ஒதுக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று இந்த சந்திப்பின் போது அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இது தவிர தமிழகம் சார்ந்த பிற நலன்கள் மற்றும் பிற நிதி சார்ந்த விஷயங்கள் விவகாரம் தொடர்பாகவும் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்த உள்ளதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால், பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட இயற்கை பேரிடரின் போது அதற்கான அந்த நிதி விடுவிப்பு என்பது மிக மிக கணிசமான நிலையில் மட்டும்தான் இருந்திருந்தது. அதே போன்று அந்த நிதிகளை விடுவிப்பது மற்றும் ஸ்டேட் என்டிஆர்எஃப் உள்ளிட்ட ஸ்டேட் என்டிஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய அந்த மாநில பேரிடர் மீட்பு நிதி உள்ளிட்டவையும் விடுவிப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பின் போது எடுத்துரைப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. பிரதமருடைய அலுவலகத்தில் வைத்துதான் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பு முடிந்த பின்பாக செய்தியாளர்களை சந்திப்பதாக தமிழக முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அதனடி அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பல்வேறு விவரங்களை அவர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பயணத்தின் போது அவர் மிக தெளிவாக அவர் கூறியது என்னவென்றால், தமிழகத்தினுடைய அந்த நிதி தொடர்பான விவகாரங்கள் தொடர்பாகத்தான் வலியுறுத்தி இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த சந்திப்பின் போது அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதமரிடம் தன்னுடைய அந்த தமிழகத்திற்கான நிதியை விடுவிப்பது தொடர்பான அந்த கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் mk stalin.
டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் பிரதமர் மோடியை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்துள்ளார். இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே 100